இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் தனித்தனியே மேடையேறி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்து நாடகத்தையும் நாட்டியத்தையும் இணைந்து ஒரு அற்புதமான நாட்டிய நாடகம் இடம்பெற இருக்கின்றது.
கருத்துக்களை சொல்வதில் நம் தமிழ் கலைகள் கை தேர்ந்தவை. அந்த வகையில் இப்பொழுது உள் உணர்வு உணரும் வகையில் ஒரு நாட்டிய நாடகத்தை கண்முன்னே கொண்டு வருகிறார்கள் நமது மாணவர்கள்.
இலங்கையில் வடமாகாணத்திலே யாரும் அவ்வளவு அறிந்திராத ஒரு அழகிய சின்ன கிராமம். அங்கு மக்கள் எல்லோரும் ஆடியும் பாடியும் மகிழ்ந்து இருந்தனர்.
திடீரென ஏற்பட்ட கலவரத்தினால் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்றனர். பின்னர் எல்லாவற்றையும் மீண்டும் மீட்டெடுத்து செல்கின்றனர் என்பதை எமது நாவலர் வகுப்பு மாணவர்கள் ஒற்றுமையால் வென்றெடுப்போம் என்று தமது நாட்டிய நாடகம் மூலம் செய்து காட்ட வருகிறார்கள்.
உங்கள் கைத்தட்டலால் இந்த நாட்டிய நாடகத்திற்கு மேட்டேற்றுங்கள்.
சிந்துவடி வேலவராம் சிந்து கவி பாட பல சிந்தனைகளோட முன்பு செய்த வினையோட தஞ்சமென்று வந்த முகம் குஞ்சரங்கள் பாட குஞ்சரங்கள் பாட தந்தன தாதீனம் தந்தன தாதீனம் தந்தன தாதீனம் தன்னானே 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 தந்தன தாதீனம் தந்தன தாதீனம் தந்தன தாதீனம் தன்னானே.
தந்தன்னாதேன
தந்தன்னாதேன தந்தன்னாதேன தந்தன்னா தந்தன்னாதேன தந்தன்னா தேன தந்தன்னாதேன தானேனா. சாவை கண்டு அஞ்சி நாட்டை விட்டு ஓடி செல்வம் பெற அலைந்தோமே. வாழ்வு வளமின்றி சாவு வரமின்றி அல்லலுற்று அலைகின்றோம். தந்தன்னா தேன தந்தன்னா தேன தந்தன்னா தேன தந்தன்னா தந்தன்னா தேன தந்தன்னா தேன தந்தன்னா தேன தானேனா.
அங்கே அங்கே அழகான கிராமம்.
அதோ அதோ எங்கும் வயல்களாக தெரிகிறது.
நேராகவும் உயரமாகவும் உச்சியில் பச்சையாக முடி அணிந்து காற்றுக்கு அங்கும் இங்கும் அசைகிறதே.
ஆமாம் ஆமாம், அதுதான் பனை. எங்கள் வீட்டை சுற்றி பனைகள் நிரம்பி உள்ளது.
வாழை, மா, பலா, முருங்காய், பல வண்ண வண்ண பூக்கள் தரையெல்லாம் கம்பளம் விரிதாற்போல் பச்சை பசேலென புத்தரைகள் அழகாகவும் நேர்த்தியாகவும் வெட்டப்பட்ட காட்சி அளிப்பதும் இவற்றின் நடுவே எமது அழகிய சிறிய வீடு.
வடக்கும் தெற்கும் கிழக்கும் மேற்கும் என்று எத்திசையில் திரும்பி பார்த்தாலும் சிவப்பும் வெள்ளை கோடுகளோட வண்ணம் தீட்டப்பட்ட மதில்கள்.
அதான் பிள்ளையார் கோவில்.
இல்லை இல்லை, அதுதான் பைரவர் கோவில்.
இல்லை, அதுதான் காளி கோவில்.
இவற்றையெல்லாம் என் மனகன் முன் கொண்டு வர முடியுமே ஒழிய மீண்டும் எம்மால் அங்கு அப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியாது.
தந்தன்னாதேன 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 தந்தன்னா தந்தன்னாதேன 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 தானேனா. தந்தன்னாதேன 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 தந்தன்னா தந்தன்னாதேன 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 தானேன.
ஐயோ ஐயோ, இங்கே எனது பனை வடலி எல்லாம் ஷெல்களால் வெட்டுப்பட்டு விட்டது. இங்கே என் அழகான கிராமம்.
எங்கே எனது உறவுகள்?
கோயிற் கட்டிடங்கள் யாவும் இடிபட்டு இடையிடையே சிவப்பும் வெள்ளையுமான மதிற் தூண்கள் மட்டுமே உள்ளன.
நாம் என்ன பாவம் செய்தோம்? நாம் யாருக்கு அநீதி இழைத்தோம்? ஏன் எங்களுக்கு இந்த கதி?
இறைவா, எங்களை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? எங்களை காத்தருள்.
கண்டு பணியும் கேளீரண்டமுள்ள பண்டமெல்லாம் வந்தடைந்தீர் பணியும் கேளீர். தக்க திக்கு தாங் திமி தக்க தெய் தக்க தாங்கு தெய்கு தா தள்ளாங்கு ததுங்கின தோம்.
உயிரை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
உரிமை இழந்தோம், உடைமை இழந்தோம், உரிமை இழக்கலாமா? உயிரை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? வெள்ளத்தில் வீழ்ந்தவரை கரையேற்ற சக்தி கொடு, பள்ளத்தில் கிடப்பவரை வீடேற்ற சக்தி கொடு, தீமைக்கும் கொடுமைக்கும் தீ வைக்க சக்தி கொடு, வறுமைக்கு பிறந்தவரை வாழ்விக்க சக்தி கொடு, சக்தி கொடு, சக்தி கொடு இறைவா.
நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இப்படி உங்களுக்கு சோதனை நடந்திருக்குமா?
நாம் எமது பிழைகளை உணர்ந்து கொண்டோம். இனியும் இப்பிழை நேராத காப்போம் இறைவா.
ஆம் தெய்வமே, எமது பிழையை பொறுத்தருளும். இனி நாம் ஒன்றாக ஒற்றுமையாக எமது உறவுகளோடும் ஏனைய மக்களோடு அன்பாக இருப்போம்.
நாம் உங்களுக்கு சக்தியை தருகிறோம்.
தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தித்தோம் தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தித்தோம் தக்க தக்கிட தக்க தக்கிட தக்க தக்கிட தோம் தக தக்கிட தக தக்கிட தக தக்கிட தித்தோம் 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 தக தக்கிட தக தக்கிட தித்தோம். லா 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 லா. ஓடி விளையாடியே ஒன்று கூடி மகிழுவோம், பந்து மாற்றி மாற்றியே பிடித்து விளையாடுவோம். ஓடி விளையாடியே ஒன்று கூடி மகிழுவோம், பந்து மாற்றி மாற்றியே பிடித்து விளையாடுவோம். ஓடி விளையாடியே ஒன்று கூடி மகிழுவோம், பந்து மாற்றி மாற்றியே பிடித்து விளையாடுவோம். ஓடி விளையாடியே ஒன்று கூடி மகிழுவோம், பந்து மாற்றி மாற்றியே பிடித்து விளையாடுவோம். மாவடி மாவடி அவடம் அவடம், பொழியடி பொழியடி அவடம் அவடம். மாவடி மாவடி அவடம் அவடம், பொழியடி பொழியடி அவடம் அவடம். மாவடி மாவடி அவடம் அவடம், பொழியடி பொழியடி அவடம் அவடம். லா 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 லா. லா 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 லா. லா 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 லா. இப்படியாக
எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.